மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 21.09.2024 சனிக்கிழமை, பரணி நட்சத்திரம். ஒரு கிரகம் ஒரு வீட்டில் இருக்கிறது. அப்போது ஒரே பலனைத்தான் சொல்லும் என்று நாம் பெருவாரியாக நம்புகிறோம். இரண்டில் ஒரு கிரகம், அதனுடைய அமைப்பில் கல்வி வரும். ஐந்தில் ஒரு கிரகம், அந்த அமைப்புப்படி புத்திரன் புத்திரி கிடைக்கும். பத்தில் ஒரு கிரகம், அந்த கிரகம் எந்த துறையை சொல்லுகிறதோ அந்த துறையில் வேலை அமையும் என்று நாம் கணக்கு போடுகின்றோம். ஆனால் ஜோதிட சாஸ்திரம் சற்று வேறு மாதிரியாகவும் சொல்லுகிறது. அது மிகவும் சரியாகவும் உள்ளது. எனவே அதை பற்றி நாம் சற்று பார்ப்போம். உதாரணமாக ஒருவருக்கு மேஷ லக்கணம், லக்னாதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் நான்கில் கடகத்தில் இருக்கிறார். கடகம் செவ்வாய்க்கு நீச்ச வீடு. நான்காம் இடம் சுகஸ்தானம், வித்தை ஸ்தானம், மாத்துருஸ்தானம், உறவு ஸ்தானம். 10ஆம் இடத்திற்கு நேர் ஏழாம் இடம் இந்த நான்காம் இடம். ஆகவே தொழிலுக்கும் உகந்த இடம் இதுவென்று சொல்லலாம். மேஷ லக்கணம், லக்னாதிபதி செவ்வாய் கடகத்தில் இருக்கிறார். இவர் எடுத்ததெல்லாம் சற்று குறைவாக நடக்கும், இன்னும் கொஞ்சம் திறமை வேண்டும், முழுமையாக அனுபவிக்க முடியாது என்று பொதுவாக சொல்லுவார்கள். இதில் சாஸ்திரம் தனிப்பட்ட முறையில் சில விஷயங்களை சொல்லுகிறது நுணுக்கமாக. அது என்ன? இந்த செவ்வாய் அந்த கடகத்தில் புனர்பூசம் நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. புனர்பூசத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் என்று சொல்லுகிறது. அவருக்கு ஆரம்பத்தில் எதுவும் அவ்வளவு சரியாக அமையாது, சோதனைகள் இருக்கும். ஆயினும் தொடர்ந்து செய்வதை தவிர வேறு வழியில்லாமல் போகும். விதி அப்படி செய்யும். வேறு வழியின்றி தொடர்ந்து செயலாற்றுவார். போக போக நன்மைகள் விளையும்.
வெளிப்பார்வைக்கு விடாமுயற்சி வெற்றி தந்தது என்று தெரிய வரும். இது ஒரு சாரருக்கு நடக்கும். அடுத்து பூசம் நட்சத்திரம். இது சனியினுடைய நட்சத்திரம். இது எப்படி இருக்கும்? ஆரம்பத்தில் மிக நன்றாக இருக்கும். தொடங்கும் போது கோட்டையை பிடிப்பார் என்று நினைப்பார்கள் அவர்களும் சுற்றி இருப்பவர்களும். ஆனால் கழுதை தேய்ந்து கட்டெரும்பு ஆனது என்று சொல்வார்களே, அதுபோல் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் அடுத்தடுத்து வரும் அவருக்கு. சோதனை மேல் சோதனை. எனவே அவர் அடைய இருப்பது வேதனை. இதையும் மீறி அவர் செயல்பட வேண்டும் என்று சொன்னால் ஆரம்பத்திலேயே அகலக்கால் வைக்கக்கூடாது. இது மிக முக்கியம். ஆரம்பத்தில் ஆஹா நன்றாக இருக்கிறது என்று தனது இஷ்டம் போல் கடன் வாங்கி செயல்பட்டால் கஷ்டப்படுவார். அகலக்கால் வைக்காமல் அடிமேல் அடி வைத்து சென்றால் அந்த உயர்வு கீழே இறங்காது. அடுத்து ஆயில்யம் நட்சத்திரத்தில் அந்த செவ்வாய் இருக்கிறார். இந்த ஆயில்யம் நட்சத்திரம் புதனுக்கு சொந்தமானது. இந்த புதன் மேஷ லக்கணத்துக்கு யார்? 3 6க்கு உடையவன். 3 வீரியம், அலைச்சல், முயற்சி. அதுதான் இந்த இடத்திற்கு பொருத்தமான ஒன்று, அலைச்சல், முயற்சி. 6ஆம் இடம் ஏமாற்றம். எனவே இவர்கள் தனக்கு தகுந்த ஆலோசனை கொடுப்பவர்களை அருகிலேயே வைத்துக்கொள்ள வேண்டும். அவர்கள் நம்பிக்கைக்கு உரியவர்களாக இருக்க வேண்டும். அது முக்கியம். அப்படி இருந்தால் இவர்கள் நல்லபடியாக இருப்பார்கள். ஏனென்றால் இவர்கள் திட்டப்படி இவர்கள் யோசனைப்படி நடந்தால் 10க்கு 8 தோல்வியை சந்திக்கும். என்றால் 3ஆம் இடமும் சரி 6ஆம் இடமும் சரி நல்ல இடம் அல்ல. அந்த இடத்துக்கு உடையவன் கெடுப்பான், கொடுக்க மாட்டான். எனவே செவ்வாய் லக்னாதிபதி, அவன் 4ஆம் வீட்டில் நீச்சம் பெற்று இருக்கின்றான். ஒரே பலனை சொல்ல முடியாமல் 3 விதமான பலன்களை தருகிறது. இது கவனிக்கத்தக்கது. அன்பர்களே, சில நுணுக்கமான விஷயங்களை ஆரம்பித்திருக்கிறோம். படிப்படியாக ஒவ்வொன்றாக பார்ப்போம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம்.
மேச ராசி அன்பர்களே, இருக்கும் இடத்தில் தனித்து இருப்பீர்கள், உயர்ந்து நிற்பீர்கள். இதற்கு காரணமாக இருக்க போவது உங்களது பேச்சும் செயலும். ரிஷபராசி அன்பர்களே, ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். இந்த நிலை நீடித்தால் நாளைய தினம் இது போன்ற தொந்தரவுகள் நமக்கு வரலாம். எனவே இதை தடுக்க இதை செய்ய வேண்டும் என்று அதை செய்து உங்களை காப்பாற்றும் முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, நல்லது நடக்கும். எதிர்பார்த்த நன்மை கிடைக்கும். புத்திசாலித்தனமாக நடந்து இந்த நன்மையை பெறுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, நம்மிடம் எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் அந்த திறமை ஏற்றுக்கொள்ளப்பட்டால் நாம் உயர்வோம். இன்று நீங்கள் உயர்வீர்கள். உங்கள் திறமைக்கு இன்று ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களே, வீட்டிலே உள்ள பெரியவர்கள் வகுத்து கொடுத்த நல்ல நெறியில் இன்று நீங்கள் நடை போடுவீர்கள். இதனால் உங்கள் மதிப்பு கூடும். கன்னிராசி அன்பர்களே, ஒரு புது வழியில் செயல்பட்டு பேசி நீங்கள் விரும்பியதை பெறுவீர்கள். இந்த நாள் உங்கள் லட்சியம் ஈடேறும் நாள். துலாம் ராசி அன்பர்களே, தனித்த புகழ் உண்டு. ஒரு புதிய விஷயத்தை அரங்கேற்றி ஒரு புது விஷயத்தில் நடை போட்டு அது வெற்றியடைந்த காரணத்தால் ஒரு புகழ் உங்களுக்கு உண்டு.
விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, மறுபாதி வீண் செலவீனங்கள் உங்கள் மீது திணிக்கப்படும். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தேவையற்ற அனாவசியமான செலவுகள், மறுபாதி நீங்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஆனால் உங்களை சந்தோஷப்படுத்தும் பண வரவுகள். மகர ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் காட்டும் ஒரு திறமை பலருக்கும் நன்மை செய்யும் காரணத்தால் ஒரு நற்புகழ் உங்களுக்கு உண்டு. கும்பராசி அன்பர்களே, இன்றைய உங்களது ஒரு முயற்சி அறிய வேண்டியதை அறிய வைக்கும், பெற வேண்டியதை பெற்றுத்தரும். மொத்தத்தில் இந்த நாள் அதிர்ஷ்டமான நாள். மீனராசி அன்பர்களே, இது நாள் வரை உங்களது பேச்சால் நன்மையை அனுபவித்துக் கொண்டு வந்தீர்கள். ஒரு மாறுதலாக இன்றைய தினம் உங்களது பேச்சால் சில கஷ்டங்களை நீங்களே வாங்கிக் கொள்வீர்கள். கொஞ்சம் கவனம் தேவை அன்பர்களே. இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.